சென்னை ஆவடியை அடுத்த கோவர்தனகிரி சீனிவாசா நகரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ஆதிசக்தி கங்கை அம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர். முன்னதாக ஆலயத்தில் கணபதி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பூஜைகளுடன் நான்கு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் மகா பூர்ணாஹூதி, யாத்ரா தானம் மேற்கொள்ளப்பட்டு வேதாச்சாரியார்கள் வேதங்கள் முழங்க கலசங்களில் புனித நீர் எடுத்துச் செல்லப்பட்டு கோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீ ஆதிசக்தி கங்கை அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் ஆலயத்துக்கு வந்திருந்த பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டு மகா தீப ஆராதனை காட்டப்பட்டது. இதில் ஆவடி கோவர்தனகிரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டு ஸ்ரீ ஆதிசக்தி கங்கையம்மனின் அருளினை பெற்று சென்றனர். பின்னர் ஆலயத்திற்கு வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் ஆலய விழா குழுவினர் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த கும்பாபிஷேக விழாவில் ஆலயத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் ஸ்ரீ ஆதிசக்தி கங்கை அம்மன் ஆலய சேவா சங்கத்தின் நிர்வாகிகள் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள், ஆலய உபயதாரர்கள், அரசியல் பிரமுகர்கள், கோவர்தனகிரி மற்றும் சீனிவாசா நகர் உள்ளிட்ட அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நம பார்வதி பதையே அரஹர மகாதேவாம். எல்லாம் வல்ல நமதாயிருக்கின்ற வேண்டுவோருக்கு வேண்டும் வரனை அள்ளி தருகின்ற அன்பு நகர், ஸ்ரீனிவாச நகர், கோவர்தனகிரி, பருத்திப்பட்டு ஸ்ரீனிவாச தெருவிலே வீட்டிருந்த அருள் பாலிக்கின்ற நமது அன்னை ஆதிசக்தி கங்கையம்மனுடைய தனிப்பெரும் கருணையினாலே இன்றைய தினம் சிறப்பான முறையிலே மகா கும்பாபிஷேகமானதெல்லாம் அம்மனின் அருளாலும் சிறப்பான முறையிலே நடைபெற்றன. இந்த பகுதியில் வாழும் பக்த கோடிகள் அனைவரும் இந்த ஆலயத்திற்கு வந்து அம்பாளை தரிசித்து மனதில்
எங்களுக்காக பாதுகாப்பு பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் காவல்துறை அதிகாரிகள் ஐயா அத்தனை பேர்த்துக்குமே என்னோட மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி.
என்ன நாம் நிறைவேற்று நமது எண்ணங்களை நமது எண்ணங்களை
அவர்கள்
வேண்டுகிறோமோ அதை அனைத்தும் நமது ஆதிசக்தி கங்கையம்மன் நடத்தி தருவார்கள் என்பதையும் அன்புடன் தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆலயத்தில் இடம் கொடுத்த பக்தர்கள் அவர்களின் சுக்ரீவ நாயகர் ஆண்டாள் அம்மாள் அவர்களுடைய இடத்தில் மனமுணர்ந்து சுக்ரீவ நாயகர் தெய்வ திருமதி ஆண்டாளம்மாள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் அன்புடன் இவ்விடத்தை தந்த அம்பாள் ஆலயத்திற்கு இந்த இடத்தை அவர்கள் தானமாக வழங்கியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஊர்களுக்கு நிறைய அனைத்து ஆலயத்திற்கும் தாராளமாக அவர்கள் கைங்கரியத்தில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். மற்றும் இந்த ஊரில் வாழும் பக்தர்கள் அனைவரும் இந்த ஆலயத்திற்கு பெரு உதவி புரிந்திருக்கிறார்கள். ஆலயத்தின் நிர்வாகம் என சொல்லப்படுகின்ற தனது உடம்பு உழைப்பு மற்றும் பொருள் அனைத்தும் அடித்தளத்திலிருந்து மேல்தளம் வரை அயற்பாடாக படுத்திய நமது அண்ணன் செல்வம் மற்றும் ஞானமூர்த்தி ஆச்சாரி இவர்களுடைய பெரும் ஒத்துழைப்பினாலே இந்த ஆலய மகா கும்பாபிஷேகம் இன்று சீரும் சிறப்புமான
வெங்கடேஷ் வெங்கடேஷ்
சீரும் சிறப்புமான முறையிலே நடைபெற்றது. தொடர்ந்து ஒன்பது வருட கனவு இன்று நினைவானது.
ஆமாம்,
ஒன்பது வருடமாக இந்த ஆலயத்தை திருப்பணி செய்து இன்றைய தினம் சிறப்பான முறையிலே ஊர் மக்கள் முன்னிலையிலே சிறப்பான முறையில் நடைபெற்றது. பக்த கோடிகள் அனைவரும் இந்த விழாவில் திரளான பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு திருப்பிரசாதமும் தீர்த்த பிரசாதங்கள் அருள் பிரசாதங்கள் எல்லாம் பெற்று சென்று மகிழ்ச்சி அடைகிறார்கள். இதை காணும் பக்தர்கள் அனைவரும் இன்றைய நன்னாளில் ஆதிசக்தி கங்கையம்மனுடைய அருளை அனைவருக்கும் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து அனைவரும் வருக வருக நமது கோவர்தனகிரி எழுந்தருளிருக்கின்ற ஆதிசக்தி கங்கையம்மன் அருளை பெருக பெருக என்று கேட்டுக்கொண்டு இனிதே அனைவருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும் என்று பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆதிசக்தி கங்கையம்மன் ஆலயத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு கும்பாபிஷேக நிகழ்ச்சியானது வெகு விமர்சையாக நடைபெற்று நிறைவடைந்து விட்டது. அதன் காரணமாக எல்லா வந்த மக்கள், பொதுமக்கள் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாருக்கும் எல்லாமும் நல்லா நடக்கு கிடைக்கணும் அப்படின்ட்டு இந்த அம்மனை நாங்களும் பக்த ஜன சபா மக்களும் வேண்டி விரும்பி அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆதிசக்தி கங்கையம்மன் கோயிலுக்கு அதிகமான உழைப்பு வெங்கடேஷ்.
அதிகமான உழைப்புன்னு சொல்ல முடியாது. ஆரம்ப காலத்துலேருந்து எல்லாருமே உழைச்சிருக்கிறோம் இதில். அதனால் எல்லாரோட பங்கு பங்களிப்பும் இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம நினைக்கிறோம் பொதுவாக எல்லாமே.
ஆவடி அடுத்த சீனிவாச நகரில் பழமையான முந்நூறு ஆண்டுகளுக்கு மேலாக பழமையான கோவர்த்தனகிரியில் கங்கையம்மன் கோயில் இன்றைக்கு கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைய நடந்தேறியது. இன்று வருகை தந்த பக்தர்கள் அனைவருக்கும் அம்மனுடைய அருளும் ஆசீர்வாதமும் என்றென்றும் இருக்க அனைத்து நல்ல உள்ளங்கள் சார்பாகவும் தெய்வங்கள் சார்பாகவும் அவங்களுடைய அனுகிரகத்திலும் இதை முன்னின்று நடத்திய நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயா, நாங்கள் ஆவடி ஹவுசிங் போர்டு முத்துமாரியம்மன் கோயில் அறங்காவலர் குழு தலைவர். அன்பு நகர் கங்கையம்மன் கோயிலுக்கு வந்தோம். ரொம்ப கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. நிறைய மக்கள் வந்து தரிசனம் பண்ணாங்க. ரொம்ப மகிழ்ச்சி.
ஆதிசக்தி கங்கை அம்மன் கோயில் கும்பாபிஷேகம் ரொம்ப சிறப்பாகவும் நல்ல முறையிலுமே இங்கே நடப்பதற்கு அனைத்து பொதுமக்களும் ஊர் பெரியவர்களும் ஒத்துழைப்பு தந்து காவல்துறையும் ஒத்துழைப்பு தந்து நல்ல முறையிலே சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. அனைவருக்கும் இந்த ஆலயத்தின் சார்பாக நன்றியினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிபிசி நியூஸுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த ஆதிசக்தி கோயிலுக்கு உபயம் செய்தவர்களுக்கும் மற்றும் இங்கு வந்து கூடி வந்த சிவாச்சாரியார்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.